இப்போ வந்து தமிழ்நாட்டில் நடிகர்கள் தானே அரசியல் வந்திருக்கா, என்ன ஆச்சரியம் வந்து நாடகம் நடக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பயனை ஒரு வரலாற்று இருக்குது. அந்த வரலாற்றை வந்து இந்த சினிமா கலாச்சார காரணம் நம்ம மறந்து போயிட்டோம். சோழ பாண்டியன், சோழ விசேஷமாக வந்து சைனா வரலையும் இந்தோனேசியா இந்த தூரம் தூரம் போய் இந்து மதத்தை அங்கே வந்து மறுமலர்ச்சி கொண்டு வந்து அவங்க உருவாக்கினார்கள். தமிழ்நாடு வந்து சைனாவில் போய் அந்த இப்போ நம்ம ஜாப்பனீஸோட கராட்டேன்னு சொல்கிறோன்னே, அது வந்து ஜாப்பனீஸ் இல்லை, அது போதி தர்மா காஞ்சிபுரத்துலேருந்து போய் சைனாவில் வந்து அவர் கற்றுக் கொடுத்து, அது அப்புறம் அங்கேருந்து ஜப்பான் போய் ஜப்பானோட பேர் அதை மாற்றி இப்போ ஜப்பானில் வந்து அது கராட்டேன்னு சொன்னால், அந்த மாதிரி ஒரு விஸ்வகுரு மாதிரி தமிழ்நாடு இருந்தது ஒரு காலத்தில். அதை அந்த அந்த பரம்பரையும் அந்த வரலாற்றையும் நம்ம மறந்துட்டோம் இந்த சினிமா கலாச்சாரத்தை. அது அதுலேருந்து விடுதலை பெற்றதுக்காக பிஜேபி வந்து நம்ம தமிழ்நாட்டில் மெதுவாக அதான் சரி. ஆனால் வந்து கடைசியில் நம்ம நோக்கம் வந்து தமிழ்நாடோட விடுதலை செய்ய, தமிழ்நாடுக்கு இந்தியா முழுக்க அந்த ஆற்றல் இருக்கிறதுக்காக நம்ம பாடுபடுவோம். அதான் விசேஷமாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற நாடகத்தை பார்த்து நம்மளுக்கு எல்லாருக்கும் வருத்தம். நான் இது ரொம்ப நாள் இருக்காது.
சார், தமிழக விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு இதுவரை பாரத பிரதமர் செவி கொடுக்கலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து
பிரதமர் வந்து இது மாதிரி ஆர்ப்பாட்டம் டெல்லியில் வந்து அந்த ஜந்தர் மந்தர் ஏரியாவில் பல ஆர்ப்பாட்டம் நடக்கும். எல்லாத்துலேயும் போ போக ஆரம்பிச்சிட்டாருன்னா வேற ஒன்றும் வேலை செய்ய முடியாது. தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நம்மளோட பிரதமர்கிட்ட சொன்னால் கட்டாயமாக வந்து பிரதமர் வந்து போகாட்டாலும் அவளை கூட்டின்னு வந்து பிரதமரோட வீடுல மாளிகையில் வந்து வந்து பேச்சு கேட்கறதுக்காக இது பண்ணுவான். இது வரலையும் அந்த விவசாயிகள் வந்து இல்லாட்டா தமிழ்நாடுன்னு தேர்ந்துபட்டு போன பாராளுமன்ற உறுப்பினர் யாரும் வந்து என்னையே கொண்டு கான்டாக்ட் பண்ணலையே, பிரதமரை எங்கே கான்டாக்ட் பண்ணுறது? தினம் பிரதமருக்கு தமிழ்நாடோட தேர்ந்துபட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் சந்திக்க சந்திக்கிறார்கள். ஆனால் இதை பற்றி ஒன்றும் பேசுறதில்லை. கடைசியில் ராஜ்யசபாவில் வந்து இந்த க இந்த பிரச்சனை எழுப்பினதுக்கு அப்புறம் தான் ராஜ்யசபாவோட சபாபதி வந்து சொன்னார், வந்து இதை வந்து அதை போய் பார்த்து கவனிக்க வேண்டும்னு. அப்போ பொன் ராதாகிருஷ்ணன் வந்து போயிட்டு வந்தார். ஆனால் பிரதமர் வரலையும் இதுக்கு இந்த பிரச்சனை அடுத்துன்னு போனோம்னா இது வந்து மாநிலோட பிரச்சனை தான். மாநிலம் வந்து நம்மள்கிட்ட அந்த சாமர்த்தியம் இல்லை, அந்த பணம் இல்லை, அந்த வசதி இல்லைன்னு சொன்னால் பிரதமர்கிட்ட பின்ன பிரதமர் வந்து இது பண்ணிக்கணும்.
சார், அதிமுக அம்மா துணை பொதுச்செயலாளர் தினகரன் மீது வந்து டெல்லி போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க சார். அவர் கைது செய்யப்படாத ஒரு வாய்ப்புகள் இருக்கா?
இதுக்காக வந்து லஞ்சம் கொடுத்து தோத்தும் போயிட்டார், அதுக்காவா? இது எனக்கு வந்து இந்த எஃப்ஐஆர் நம்ப முடியல.
சார்
எஃப்ஐஆரில் சொல்கிறா வந்து லஞ்சம் கொடுத்து ரெட்டை இலைக்கா வந்து நல்ல முடிவு த தன் பக்கம் ஆக்கிறதுக்காக கொடுத்தாருன்னு. ஆனால் வந்து முடிவு வந்து எதிராக போச்சே. இது வந்து புரியலை, சரியில்லை.
சார்
இது வந்து ஒரு இப்போ எஃப்ஐஆர் ஸ்டேஜ் தான் இருக்குது, இன்னும் இதில் வந்து விசாரணை நடக்கவில்லை. இன்னைக்கு போலீஸ் வரதா இருந்தது, வரலையே டெல்லி போலீஸ்.
சார் ரஜினி அரசியலுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு பார்வை இருக்கு சார் ரசிகர் மத்தியில்.
ஓ, நடிகர் இன்னும் வேணுமா உங்களுக்கு? சினிமா அழுத்து போலியா? ரஜினி இருக்கட்டும், வேறு யாரும் இருக்கட்டும், இனிமே வந்து அரசியல்வாதி தான் இருக்கணும். அதில்
ஸோ ஒருவேளை ரஜினி அரசியலுக்கு வந்தா உங்களோட தனிப்பட்ட முறையில் உங்களோட கருத்து என்ன இருக்கு
இல்லை இல்லை, எதுக்காக வரணும்? அவர் அதுலேயே இருக்கட்டும். அந்த சினிமாவில் தானே அவருக்கு திறமை இருக்குது. அரசியல் அவருக்கு என்ன தெரியும்?
சார், முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் கைதாகி வேலூர் மத்திய சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றவாளிகள் வந்து விடுதலை செய்வதற்கு மத்திய அரசு வந்து தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டிருக்கதா தெரிவிச்சிருக்காங்க. இதை உங்களோட கருத்து என்ன சார்?
அதை விட மாட்டோம். ராஜீவ்காந்தி கொன்னதை யாருமே மன்னிக்க முடியாது, அதை விட மாட்டோம்.
சார்? இப்போ கடைசியா நளினி வந்து ஒரு பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அதுல வந்து ஒரு தனியா பெண் வந்து இந்தியாவிலேயே முதல் முறையாக வந்து இருபத்தாண்டு வருஷம் சிறையில் இருந்துட்டேன். ஸோ வந்து நான் பட்ட கஷ்டங்களை மன்னிச்சு என்னோட ரெக்வஸ்ட் பண்ணி வெளியே விடணுன்ற மாதிரி சொல்றேன்.
ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தியை உயிர் இருக்கிறவர்கள், ராஜீவ்காந்தி என்ன குற்றம் பண்ணார்? இன்னும் தனிப்பட்ட அவருக்கு வந்து சொந்த இன்னும் கெடுதல் பண்ணவில்லையே. ராஜீவ் காந்தி பாராளுமன்றத்தில் ஒரு தீர்மானம் பாஸ் ஆச்சு வந்து படையை வந்து ஸ்ரீலங்கா அனுப்பணும்னு, அதுபடி அவர் அனுப்பினார். அவர் வந்து இதான் நீ தான் பண்ண, அதனால உங்களுக்கு நாங்கள் கொலை பண்ணுவோம், அதுவும் வெளிநாட்டிலன்னு வந்து இங்கே பண்ணுறது, அதில் ந நளினி இருக்கட்டும் யார் இருக்கட்டும் அவெல்லாம் உதவி பண்ணா. அதனால நம்ம எப்பயும் விட மாட்டோம்.
சார், அப்ப பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை விடுதலை செய்யாதுன்னு சொல்றீங்களா சார்?
நான் சொல்கிறேன், செய்ய செய்ய மாட்டோம்.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.